ranipet மாவட்டம் வீ.சி.மோட்டூர் பகுதியில் ராணிப்பேட்டை மாவட்ட லாரி உரிமையாளர் நலச்சங்கம் செயல்பட்டு வருகிறது. இதில் மாவட்ட நிர்வாகிகளுக்கான லாரி உரிமையாளர் நலச்சங்க தேர்தல் முதல் முறையாக நடைபெற்றது. சங்கத்தில் மொத்தம் 300-க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ளனர். இதில் சங்க தேர்தல் தலைவர், செயலாளர், பொருளாளர் என அனைவருக்கும் தேர்தல் நடைபெற்றது. வாக்குப்பதிவு காலை 8 மணிக்கு தொடங்கி மதியம் 2 மணி வரை நடைபெற்று முடிந்தது. பின்னர் பதிவான வாக்குகள் அனைத்தும் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இந்த நிலையில் மாவட்ட லாரி சங்க நலச்சங்க தலைவராக ரத்தினம் என்பவரும், செயலாளராக கமலக்கண்ணன் என்பவரும், பொருளாளராக புருஷோத் ஆகியோரும் தேர்தலில் வெற்றி பெற்றனர். தொடர்ந்து வெற்றி பெற்ற 7 நிர்வாகிகளுக்கும் சங்கத்தில் உள்ள நிர்வாகிகள் அனைவரும் சால்வை அணிவித்தும் இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இவர்களின் பதவிக்காலம் 3 ஆண்டுகள். 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்த தேர்தல் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.